கவிஞர்களே, அடுத்த ஹாட் டாபிக் என்ன அப்படின்னா, உண்மையிலே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் முக்கியமான கீ, அதாவது முக்கியமான கீ பிரச்சனைகள், முக்கியமான பிரச்சனைகள் எடுத்து மக்கள் மத்தியில் கொண்டு வந்து அதுக்கு அது அது போராடி வெற்றியும் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், மன்னிக்கவும் ஐயா ஐயா அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட உண்மையிலே முக்கியமான பிரச்சனைகளை வந்து எடுத்து மக்களுக்கு கொண்டு போகிறாங்கன்னு சொல்லலாம்.
ராம் ஐயா ராமதாஸ். ம்
அதே போல் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புலையும் கிட்டத்தட்ட அவர்கள் இந்த இந்த விஷயத்தை ஆரம்பத்திலிருந்து அவங்க வந்து ஜாதிவாரி கணக்கு வேணும்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை நம்ம வந்து அதை ஏற்று ஏற்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை பற்றி தாங்கள் சொல்ல வேண்டும்.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, திரு ஐயா ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பை முப்பது ஆண்டுகளுக்கு முன்னரே இதை பற்றின எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு போராட்டங்கள் இல்லை, ஏகப்பட்ட போராட்டங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் இன்ன வரைக்கும் எந்த அரசுமே செவிசாய்க்கலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடைசியாக பிரதமர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கார். இதுக்கு என்ன அப்படின்னா, ஜாதி வாரிய கணக்கெடுப்பு மாநிலங்கள் அனைத்திலும் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பல ஆண்டுகளாக செய்யப்பட்ட போராட்டத்தின் விளைவாக இன்று ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தை முடித்திருக்கிறது திரு ஐயா ராமதாஸ் அவரோட பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனாலும் அதிலும் ஒரு இக்கண்ணா இருக்குது.
என்ன?
இதற்கு வந்து என்னோட புதுமொழியில் பதில் சொல்லணும் அப்படின்னா, காலம் கடந்த ஞானம் கட்ட வண்டியில் போனால் யோகம் அப்படின்ற கதையில தான் இருக்குது.
ம் ம்
இது வந்து நம்ம மாநிலங்களில் உள்ள எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும்.
கவிஞர் கவிஞர்களே, விதை அவர் போட்டது, அதனால் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நம்ம அடுத்த டாபிக் போவோம்.